ப்ரோ, உங்களோட மூணு ஆசையை சொல்லுங்க ப்ரோ, எங்களால நிறைவேற்ற முடியுதான்னு பார்ப்போம், சொல்லிடுவோம். என்னன்னா அவ்வளோ பெரிய ஆசைலாம் இல்லை. ஒரு மிடில் கிளாஸ் பையன் என்ன ஆசைப்படுவான், அது மாரி ஒரு ஆசை தான். என்னோட ஃபர்ஸ்ட் ஆசை என்னன்னா, எல்லாரும் மிடில் கிளாஸ் பசங்களுக்கும் ஆசைப்படுறது தான். ஒரு சொந்தமாக ஒரு சின்ன வீடு, ஒரு காரு, சொந்தக்கார எதிரில் நல்லா கம்பீரமாக வாழணும். அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஆசை. என் ரெண்டாவது ஆசை என்னன்னா, நானும் சரியாக படிக்கல, என் ஒய்ஃபும் சரியாக படிக்கல, எங்கள் வீட்டில் யாரும் அவ்வளோ சரியாக படிக்கல. ஆனால் என் பொண்ணு டியாவை நல்லா படிச்சு ஒரு பெரிய ஆளாக ஆகணும். அதுதான் என்னோட ரெண்டாவது ஆசையே. மூணாவது ஆசை என்னன்னா, கொஞ்சம் பேராசைன்னு சொல்லலாம், கொஞ்சம் அதிகமான ஆசையும் சொல்லலாம். ஆனால் என்ன ஆசைனா, நான் வந்து படத்தில் நடிக்கணும். படத்துலனா ஹீரோவெல்லாம் இல்லை, சும்மா ஒரு சின்ன ரோலாக கிடச்சா அப்படியே பண்ணுவேன். என் படத்தை தேட்டரில் உட்காந்து நான் பார்க்கணும். அதுதான் என்னோட மூணாவது ஆசை. நீங்கள் யாருன்னா டேரக்டரு, ப்ரொடியூசர் யாருன்னா பார்த்துருந்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு சின்ன வாய்ப்பு கொடுங்க, நானும் என் திறமையை காட்டுவேன். இந்த ஆசைலாம் நிறைவேறுமா சொல்லிட்டு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கேன். ஒரு நாள்னா ஒரு நாள் இந்த மூணு ஆசையும் நிறைவேறும். உங்களுக்கு என்னென்ன ஆசைன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோல பார்ப்போம். பை.